அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அஃபத்து மினூன பி பஅலில் கிதாபி வ தக்ஃபுரூன பி பஅலின். நீங்கள் வேதத்தில் சிலவற்றை நம்பி சிலவற்றை மறுக்கிறீர்கள். ஃபமா ஜஸாஉ my யஃப்அலு தாலிக மின்கும் இல்லா ஹிஸியுன் ஃபில் ஹயாத்தி துன்யா. உங்களில் எவர் அவ்வாறு செய்வாரோ அவருக்கு உலக வாழ்விலே இழிவை தவிர வேறு கூலி எதுவுமில்லை. வ யௌமல் கியாமதி யுரத்தூன இலா அஷத்தில் அதாப். மேலும் மறுமை நாளிலே அவர்கள் கொடிய வேதனையின்பால் மீட்டப்படுவார்கள். வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை பற்றி கவனவீனன் அல்லன். உலாஇகல்லதீன இஷ்தரவுல் ஹயாத்தத் துன்யா பில் ஆஹிரதி. அவர்களோவெனில் மறு உலக சீவியத்திற்கு பதிலாக இவ்வுலக சீவியத்தை வாங்கி கொண்டார்கள். ஃபலா யுஹஃபஃபு அன்ஹுமுல் அதாபு வலாஹும் யுன்சரூன். அவர்களை விட்டும் வேதனை இலகுவாக்கப்படாது, மேலும் அவர்களுக்கு உதவியும் கொடுபடாது. சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.